أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிரபஞ்சங்கள் அனைத்தையும் படைத்து மனிதர்களும் இன்ன பிற உயிரினங்களும் வாழ்வதற்கு ஏற்ற வகையிலே பூமியை செம்மைப்படுத்தி தந்து நம் அனைவரையும் இந்த உலகத்திலே சிறப்பாக வாழ வைத்து கொண்டிருக்கின்ற, பராமரித்து பாதுகாத்து கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல இறைவனுக்கு புகழனைத்தும் உண்டாவதாக. மனிதர்களுக்கு வழிகாட்டியாக வந்த இறுதி இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய நன்மக்கள் அனைவரின் மீதும், ஆன்றோர்கள் சான்றோர்களின் மீதும், இங்கே வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிகழட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு என்று திருக்குறளிலே அருளுடைமை என்கின்ற அதிகாரத்திலே வள்ளுவர் பெருந்தகை குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொருள் இல்லாத ஒரு மனிதன் இந்த உலகத்திலே தான் விரும்பியவாறு மகிழ்ச்சியாக இன்பமான ஒரு வாழ்க்கையை எவ்வாறு அனுபவிக்க முடியாதோ, அதே போல இறை அருளை பெறாத மனிதர்கள் அவர்களின் மரணத்திற்கு பிறகு உள்ள அந்த மறு உலக வாழ்க்கையில் நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய மரணமே இல்லாத அந்த மறு உலக வாழ்க்கையில் அவர்கள் இன்பமாக வாழ முடியாது என்று வள்ளுவர் பெருந்தகை குறிப்பிட்டு காட்டுகின்றார். நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமது இந்த வாழ்க்கை பயணம் மரணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கின்றது. இந்த உலக வாழ்க்கை என்பது மிகவும் குறுகிய கால ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே நாம் ஒரு ஏழையாகவோ வறுமையிலோ கஷ்டத்திலோ வாழ்ந்து நாம் இந்த உலக வாழ்க்கை நிறைவு செய்து விடலாம். ஆனால் வள்ளுவர் சொல்வது போல மறு உலக வாழ்க்கையிலே நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய மரணமே இல்லாத அந்த வாழ்க்கையிலே ஒரு மனிதன் துன்பத்தோடும் கஷ்டத்தோடும் துயரங்களோடும் வாழ முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. அப்படி ஒரு நிலை ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டது என்று சொன்னால் அதுதான் அந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பேரிழப்பாக இருக்கும். எனவே மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அமைதியாக மகிழ்ச்சியாக நாம் விரும்பியது போல இருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய அருளை அந்த மனிதர்கள் இந்த உலகத்திலே பெற்றவர்களாக மரணிக்க வேண்டும்.
இந்த இறை அருளை எப்படி பெறுவது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். நீங்கள் ஏழைகளுக்கு உணவளியுங்கள், நீங்கள் ஏழைகளுக்கு உணவளியுங்கள், மக்களுக்கு மத்தியிலே சலாம் என்கின்ற அமைதியையும் சமாதானத்தையும் பரப்புங்கள், மக்களுக்கு மத்தியிலே அமைதியையும் சலாமையும் சல சமாதானத்தையும் நீங்கள் ஏற்படுத்துங்கள் என்று குறிப்பிட்டு காட்டுகின்றார். எனவே அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த ரமலான் மாதத்திலே முப்பது நாட்கள் நோன்பிருந்து தொழுகைக்கு செல்வதற்கு முன்பாக ஒவ்வொரு முஸ்லீமும் ஒரு குடும்பத்திற்கு போதுமான அளவுக்கான தானியங்களை நீங்கள் தர்மமாக கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். அந்த நாள் பட்டினியால் ஒரு மனிதர்களும் இருக்கக்கூடாது அந்த நாளிலே. எனவேதான் அந்த நாளுக்கு ஈகை திருநாள் என்று பெயர். அந்த திருநாளை தான் நாம் முடித்து விட்டு வந்திருக்கின்றோம். அன்புமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, எதற்காக இந்த தானம் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக. இன்றைக்கு நாம் செய்தித்தாள்களிலே பார்க்கின்றோம், ஒரு திரைப்படம் எவ்வளவு வருமானத்தை ஈட்டி மிக பெரும் லாபத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை அறிக்கையாக கொடுப்பார்கள். அதே போல டாஸ்மாகிலே இன்றைய வியாபாரம் எப்படி உச்சத்தை தொட்டிருக்கிறது என்பதை குறித்து பெருமையாக அறிவிப்பார்கள். ஆனால் இந்த ஈகை திருநாளிலே எவ்வளவு சேகரிக்கப்படுகின்றது என்று சொன்னால் கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டும் பல்லாயிரக்கணக்கான கோடிகள் மக்களிடமிருந்து சேகரிக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றது. சகோதரர்களே, சகோதரிகளே, இதன் மூலமாக அன்றைய தினத்திலே பசியில்லாத ஒரு நிலை ஏற்படுத்தப்படுகின்றது. இதுதான் இந்த ஈகை திருநாள். குறிப்பாக முஸ்லிம்கள் இந்த கொடை கொடுப்பதிலே ஒருபடி மேலே சிலர் செய்வார்கள். என்னவென்று சொன்னால், தங்களது மரணத்திற்கு முன்பாக பல முஸ்லிம்கள் தங்களது சொத்தினுடைய ஒரு பகுதியை இறைப்பாதையிலே எழுதி வைத்து விடுவார்கள், மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக. அந்த சொத்துக்கு பெயர்தான் வக்ஃப் சொத்துகள் என்று சொல்லப்படும், இல்லையா? உலகெங்கிலும் இந்த வக்ஃப் சொத்துகள் ஏராளமாக இருக்கின்றது. மிக குறிப்பாக இந்தியாவிலே இந்த சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள், முஸ்லிம்கள் மக்களுக்காக எழுதி வைத்த சொத்துக்கள் என்பது பல லட்சக்கணக்கான கோடியை தாண்டுகின்றது. இதன் மூலமாக பல்வேறு அறக்கட்டளைகள் நிறுவப்பட்டு இலவச கல்வி, கல்விக்கூடங்கள், மருத்துவ சேவைகள், வட்டியில்லா கடன் வழங்கும் நிறுவனங்கள் இவற்றையெல்லாம் அமைத்து மக்களுக்கு மிக பெரும் சேவை நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அறப்பணிகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக, மக்களை சிரமத்தில் ஆழ்த்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக, இவர்களை பழிவாங்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக நேற்று நமது நாடாளுமன்றத்திலே வக்ஃப் வாரிய திருத்த மசோதா ஒன்றை இந்த பாசிச சக்திகள் அரங்கேற்றியிருக்கின்றன அரங்கேற்றியிருக்கின்றார்கள்.
தமிழ் தமிழிலே ஒரு பாடல் இருக்கின்றது, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பாடியது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது என்று அவர் எழுதினார். ஒரு காலம் இருந்தது, கொள்ளையர்கள், பகல் கொள்ளையர்கள் அவர்கள் மக்களுடைய சொத்துக்களை சூறையாடுகின்ற போது அரசு பாதுகாப்பு அரணாக இருக்கும், அவர்களை தடுக்கும், அவர்களிடமிருந்து அந்த சொத்துக்களை பறித்து உரியவர்களிடம் ஒப்படைக்கும், அவர்களுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுக்கும். இது ஒரு நல்ல அரசினுடைய கடமையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அரசே எப்படி செயல்படுகின்றது என்று சொன்னால், அரசை திட்டம் தீடு தீட்டுகிறது இவை இவற்றையெல்லாம் சூறையாடுவதற்காக. நாடாளுமன்றத்திலே அவர்கள் சட்டங்களை கொண்டு வருகின்றார்கள் இந்த சொத்துக்களை எல்லாம் சூறையாடுவதற்காக. இந்தியாவில் ஏராளமான சொத்துக்களை இந்த பத்தாண்டுகளிலே அவர்கள் சூறையாடி இருக்கின்றார்கள். எல்ஐசியினுடைய பங்குகள் சூறையாடப்பட்டிருக்கின்றன, ரிசர்வ் பேங்கினுடைய இருப்புகள் சூறையாடப்பட்டிருக்கின்றன, வங்கிகளுடைய வைப்பு தொகைகள் சூறையாடப்பட்டிருக்கின்றன, ரயில்வே துறை போன்ற பொது பொதுத்துறை நிறுவனங்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன, விமான நிலையங்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன, விமான நிறுவனங்கள் சூறையாடப்பட்டு விட்டன, வக்ஃபு சொத்துக்களும் சூறையாடப்பட்டிருக்கின்றன. ஆக இவையெல்லாம் சூறையாடப்பட்டு மக்களுடைய நலனுக்காக, நாட்டினுடைய தேசத்தினுடைய வளர்ச்சி வளர்ச்சிக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதா என்று சொன்னால் இல்லை. இவர்கள் இந்த சொத்துக்களை எல்லாம் சூறையாடி பதுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சகோதரர்களே, எதற்காக இவர்கள் பதுக்குகின்றார்கள் என்ற கேள்வியே நமக்கு ஒரு மிக பெரும் அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. இதை மறைப்பதற்காகத்தான் இவர்கள் மக்களுக்கு மத்தியிலே சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் மொழியின் பெயராலும் பல்வேறு துவேஷங்களை கட்டவிழ்த்து விடுகின்றார்கள். மக்களுக்கு மத்தியிலே மோதலையும் பிளவுகளையும் இவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்கள். எனவே திரைமறைவிலே மக்களுக்கு மத்தியிலே சூழ்ச்சி செய்து இவர்கள் இந்த பிளவுகளை ஏற்படுத்திவிட்டு அவர்கள் தங்களது ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை மறைமுகமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த மோசமான காலகட்டத்தில் நன்மையை விரும்புகின்ற, நன்மையை நாடுகின்ற, நடுநிலையை பேணுகின்ற நம்மை போன்ற மக்கள் மீது சில கடமைகளும் சில பொறுப்புகளும் இருக்கின்றது சகோதரர்களே. குறி குறிப்பாக மக்களுக்கு மத்தியிலே நாம் இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய மிக பெரும் பொறுப்பு இருக்கின்றது. இந்த வெறுப்பு அரசியல், வெறுப்பு பேச்சின் மூலமாக மக்களுடைய மனம் மாசுபட்டு விடாமல் அது காக்கப்பட வேண்டும். மக்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவமும் மனித நேயமும் மலரச் செய்வதற்காக நாம் பாடுபட வேண்டும். சமாதானமும் அமைதியும் இந்த நாட்டிலே, நமது நாட்டிலே, தேசத்திலே நிலை பெறச் செய்வதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டிய ஒரு மிக பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கின்றது சகோதரர்களே.
இதுதான் இறையருளை பெற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான பணியாக இருக்கும். இந்த பணியை செய்தால் இந்த உலகத்திலே நாம் நிம்மதியாக வாழலாம். வள்ளுவர் கூறியது போல மறு உலகிலும் இறைவனுடைய அருளை பெற்று நாம் நீடித்த நிலையான அந்த பேரின்ப பேற்றை நாம் அடையலாம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு மத்தியில் அந்த ஒற்றுமையையும் இணக்கத்தையும் ஏற்படுத்தி அருள் புரிவானாக. அதே நேரத்திலே எல்லா சமூகங்களும் அதனுடைய கலாச்சாரங்களும் அதனுடைய பண்பாடுகளும் செழித்தோங்கக்கூடிய ஒரு தேசமாக நமது தேசத்தை ஆக்கி அருள் புரிவானாக. பாசிச குழுக்களும் மனம் திருந்தி அவர்கள் நல்வாழ்வு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரை நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.